பன்னெண்டு பாவத்தில் உங்களுடைய லக்னாதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல மற்றும் கெட்ட செயல்கள் தீர்மானிக்கப்படும். பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவம் கெட்டுள்ளதோ அந்த காரக உறவு மற்றும் உடல் உறுப்புகள் ஸ்தானங்கள் கெடும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்காமல் தள்ளிக்கொண்டே போகும் அல்லது கிடைப்பதில் மிகப்பெரிய தடை தாமதம் ஏற்படும். உதாரணமாக நாலாம் இடம் கெட்டுவிட்டால் உங்களுடைய சுகம் கெடும், வீடு கிடைப்பதில் தாமதம் அல்லது வீட்டில் ஏதாவது பிரச்சனை, வண்டி வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை, விபத்து ஏற்படும். மேலும் ஜாத ஜாதகரின் தாயாருக்கு அடிக்கடி உடல்நிலை பிரச்சனை ஏற்படும். பன்னெண்டு பாவத்தின் காரக அமைப்புகள் என்னென்ன, பன்னெண்டு பாவத்தின் உறவு காரகம் என்னென்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஆதி கோரைக்கு சப்த கன்னிகள் பட்டாணி சுவாமியே துணை. வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஸ்ட்ரோ சேனல். இன்றைய தலைப்பு பன்னெண்டு பாவத்தின் காரக அமைப்புகள். அது என்ன பன்னெண்டு பாவம்? இதுதான் உங்களுடைய ஜாதக கட்டம். எந்த ஒரு செயல்கள் நடைபெற்றாலும் அது காலபுருஷ தத்துவத்தின் மூலமே நடைபெறும். காலபுருஷ தத்துவத்தில் முதலாவது ராசி மேசம். அதைத் தொடர்ந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம். இதுதான் ராசியின் வகைகள். இந்த ராசியில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில்தான் ஒரு மனிதன் பிறக்கிறான். இந்த பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் அசுப கிரகங்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துகிறதோ அல்லது லக்னத்திற்கு ஆகாத கிரகங்களின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசையை நடத்தினாலும் அவர்களுக்கு பல்வேறு வகையான இன்னல்கள் அவர்களுக்கு வரும் என்பது மறுக்க முடியாத ஒன்று. இந்த ஜாதக கட்டத்தின் மூலமும் அதில் அமர்ந்த பன்னெண்டு பாவத்தின் அமர்ந்த கிரகங்களின் மூலமும் உங்களுக்கு நடக்க இருக்கின்ற அல்லது நடைபெற்ற நடக்கப் போவதை இதன் மூலமே அறிய முடியும். இந்த பன்னெண்டு பாவங்கள் குறிக்கும் அமைப்புகளையும் நாம் தற்போது பார்ப்போம். நான் மேலே கூறப்பட்ட அந்த பன்னெண்டு ராசிகள் தான் பன்னெண்டு பாவமாக அமைகிறது. ஒரு மனிதன் ஒரு ராசியில் பிறக்கிறான், இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று.
ஆனால் அவனுடைய லக்னம் என்பது முதன்மையான ஒன்று. அதாவது அதன் மூலமே அவனுக்கு நடக்கும் அனைத்து செயல்களையும் அவன் எதிர்கொள்ளும் அமைப்பை லக்னாதிபதியே முதன்மையான ஒன்று. ஏனெனில் லக்னாதிபதி எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறாரோ அந்த அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனை போராட்டம் என்றாலும் அதனை சமாளிப்பதற்கு லக்னாதிபதி வலுவாக இருந்தால் மட்டுமே அவருக்கு ஏற்படும் இன்னல்கள், பிரச்சனைகள், பாதிப்புகள் அதனை எதிர்கொள்வதற்கு லக்னாதிபதியே முதன்மையான ஒன்று. ஏனெனில் எதை பெறுவதாக இருந்தாலும் லக்னாதிபதியே பெறுகிறார். லக்னாதிபதியின் ஆதிக்கத்தின் கீழ்தான் அனைத்து கிரகங்களும் இயங்கும். இதனால்தான் லக்னாதிபதி முக்கியமானவர். அவரை சுபத்துவமாக அமைந்தால் நல்ல அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அசுபத்துவமாக இருந்தால் அதை எப்படி சுபத்துவமாக இயக்க வேண்டும் என்பதை தெரிந்து இயக்கினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். லக்னாதிபதியே மிக முக்கியமான ஒன்று. ஏனெனில் லக்னாதிபதி என்பவர் மனிதனின் தலை போல. லக்னாதிபதி இங்கு பிரச்சனையாக இருந்தால் எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். ஏனெனில் இங்கு அவருடைய தலை என்பது லக்னாதிபதியே பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறார் என்பதை இதை உணர்த்துகிறது. லக்னாதிபதி வலுவாக இல்லை என்பதை நாம் ஜாதகத்தில் எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், ஒன்று, லக்னாதிபதி மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்தல். இரண்டு, ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு சுபரும் இருப்பார், ஒரு அசுபரும் இருப்பார். லக்னாதிபதி அசுப வீட்டில் இருந்தால் லக்கினம் பங்கம் அடைகிறது. மூணு, லக்னாதிபதி ராகுவுடன் இணைந்தால் கிரகண தோஷம் அடைகிறார். நாலு, லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தின் தொடர்புகளை பெற்றாலும் லக்கணம் வலுவிழக்கிறது. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நாம் தற்போது தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் பன்னெண்டாம் இடத்தின் செயல்பாடுகளை முதலில் பார்ப்போம். இந்த பன்னெண்டு பாவத்தில் உங்களுடைய லக்னாதிபதி எங்கு அமர்கிறாரோ அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல மற்றும் கெட்ட செயல்கள் தீர்மானிக்கப்படும். இந்த பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவம் கெட்டுள்ளதோ அந்த காரக உறவு மற்றும் உடல் உறுப்புகள் மற்றும் ஸ்தானங்கள் கெடும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்காமல் தள்ளிக்கொண்டே போகும்.
லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் சுயஸ்தானம், அதாவது வலுவாக உள்ளது. உங்களுடைய லக்னாதிபதி வலுவாக இருந்தால் உங்களுடைய தலையிலேயோ முகத்திலேயோ கண்களிலோ எந்தவித பிரச்சனை இல்லாமல் இருப்பது நன்று. தலைமுடி கொட்டினாலும் முகத்தில் வேறு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும், அதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டாலே அதனை உடனடியாக சரி செய்து விட வேண்டும். இல்லை என்றால் உங்கள் லக்னம் பலவீனம் அடைகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் அடுத்தடுத்து வரும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அல்லது நீங்களே யோசித்து பாருங்கள், உங்களுக்கு தலைமுடி கொட்டும் போது உங்களுக்கு பலவித பிரச்சனைகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். இரண்டு, குடும்பம் மற்றும் பல், அதாவது தனஸ்தானம். உங்களுக்கு தன பிரச்சனை வந்து கொண்டிருந்தால் முதலில் நீங்கள் முதன்மையாக செய்ய வேண்டிய ஒன்று, திருமணம் நடைபெற்றால் மட்டுமே உங்களுடைய இரண்டாம் அதிபதி இயங்குவார். முதலில் உங்கள் லக்னாதிபதி இயங்க திருமணம் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு தேவையான செயல்களை செய்தாலே உங்களுடைய லக்னாதிபதி இயங்கி விடுவார். மூன்று, சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். உங்களுடைய லக்னாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தால் உங்களுடைய சகோதரருக்கு உதவுதல், அவர்களை சண்டையிடாமல் இருத்தல், அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்தல், கண்ணியமாக நடத்துதல். நாலு, சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வீடு. உங்களுடைய லக்னாதிபதி நாலாம் இடத்தில் இருந்தால் தாயாரை பேணி காக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும், தாயாருக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனே சரி செய்து விட வேண்டும். உங்களுடைய லக்னாதிபதி நாலாம் இடத்தில் இருந்து நீங்கள் நாலாம் இடத்தை சுபத்துவமாக இயக்காமல் இருந்தால் நாலாம் இடம் கெட்டுவிடும். உங்களுடைய சுகம் கெடும். உங்களுடைய வண்டி வாகனத்தில் பிரச்சனை ஏற்படும். தாயாருக்கும் மேலும் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் உடம்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் குழந்தைகள். ஆறாம் இடம் குறிப்பது கடன், நோய், வம்பு, வழக்கு. ஏழாம் இடம் மனைவி, கூட்டாளிகள், தொழில். எட்டாம் இடம் துர்ஸ்தானம், அசிங்கம், அவமானம், உடலில் பிரச்சனை, உடல் உறுப்பு இழத்தல். ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியம். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். பதினொன்று மூத்த சகோதரஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம்.
பன்னெண்டு விரயஸ்தானம் மற்றும் மோட்சஸ்தானம். இந்த மாதிரி பன்னெண்டு பாவங்கள் உள்ளது. அந்த பன்னெண்டு பாவங்களில் உங்களுடைய லக்னாதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறார் என்பதை தெரிந்து அந்த காரக உறவுகளை மகிழ்ச்சியாக வைத்தல், மேலும் எந்த நட்சத்திரத்தில் எந்த அதிபதி அமர்ந்துள்ளார் என்பதை தெரிந்து அந்த உணவை தானமாக அளித்தல், அந்த நட்சத்திர கோவில் செல்தல் உங்களுடைய லக்னாதிபதி சுபத்துவமாக இயங்கும் வழி கிடைக்கும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மற்றும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.